Hello friends, நிறைய பேர் ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபின்னா அது thengai burfi தாங்க. சில சமயங்களில் thengai burfi பண்ணும்போது நமக்கு கேக் மாதிரி கட் பண்ணி எடுக்க முடியாது, உதிர்ந்து போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் ரொம்பவே பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா பாகுபதெல்லாம் எதுவுமே பார்க்க வேணாங்க, ரொம்பவே சிம்பிளான ஒரு மெத்தட். அதே மாதிரி மொத்தமாகவே அரை மணி நேரம் தாங்க ஆகும் நம்ம இந்த கேக் பண்ணி முடிக்கிறதுக்கு. burfi பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு தேங்காய் எடுத்திருக்கேங்க. மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காம பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம துருவுறது மாதிரி அழகாக கிடச்சிரும். இதே மாதிரி எல்லா தேங்காவையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துடலாம். தேங்காவை வந்துட்டு நீங்கள் துருவியும் பண்ணலாங்க. ஆனால் இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு மிக்சியில் பல்ஸ் பண்ணி செய்யும் போது பர்ஃபியோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட்டாக அழகாக இருக்குங்க. அதே மாதிரி கட் பண்ணி எடுத்த பிறகுமே ஷேப் ரொம்ப பர்ஃபெக்டாக வருங்க. எல்லா தேங்காவும் இதே மாதிரி நம்ம அரைச்சி ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. அடுத்தது நம்ம அரைச்ச தேங்காவை வந்து ஒரு டம்ளர்லேயோ இல்லை கப்லேயோ அளந்து எடுத்துக்கலாங்க. இந்த டம்ளரில் எனக்கு மொத்தமாக ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் இருந்ததுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். அதனால் நம்ம அளந்துக்கலாம். தேங்காவை அளந்து எடுக்கும் போது லேசாக அழுத்துற மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. மொத்தமாக எனக்கு இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தேங்காய் இருந்துச்சுங்க. அடுத்து ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு நம்ம அளந்து வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய், அதை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதில் இருக்க ஈரப்பதெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தேங்காவை நல்லா வறுத்துக்கலாம். தேங்காவை வதக்கும் போது அடுப்போட தீ வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிளறி கொடுத்து வதக்கிக்கோங்க. இல்லைனா ஒரு பக்கம் கலர் மாறுற மாதிரி ஆகிடும். கலர் மாறாமல் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஆறு ஏழு நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் கிளறி கொடுத்ததுக்கப்புறம் தேங்காயில் இருக்க ஈரப்பதம் நல்லா குறைஞ்சிருச்சுங்க. அதே மாதிரி தேங்காவுமே நல்லா வாசம் வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து கடாயில் பர்ஃபிக்கு தேவையான சர்க்கரையை சேர்த்துடலாங்க. ஒரு டம்ளர் தேங்காய்க்கு முக்கால் டம்ளர் சர்க்கரை சரியாக இருக்குங்க. எனக்கு மொத்தமாக ரெண்டு டம்ளர் தேங்காய் இருந்தது. அதுக்கு நான் ஒன்றே முக்கால் டம்ளர் சர்க்கரை சேர்த்துட்றேங்க. ரெண்டு டம்ளர் சர்க்கரைக்கு ஒன்றரை டம்ளரும், அடுத்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் இருந்தது இல்லையா, அதுக்கு ஒரு கால் டம்ளரும் சேர்த்து ஒன்றே முக்கால் டம்ளர் சேர்த்துட்டு ஒரு நூறு எம்எல் மட்டும் தண்ணி சேர்த்து இதை கொதிக்க வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு ட்ரேயில் வந்துட்டு கொஞ்சமாக நெய்யை வந்து க்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சி பாகு நல்லா கொதிக்குது பாருங்கள். பதெல்லாம் எதுவுமே பார்க்க வேணாம். நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வர்ற சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியை இது கூட சேர்த்துக்கலாங்க வாசனைக்காக. சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம். பாகு பதெல்லாம் எதுவுமே பார்க்க வேணாம். சர்க்கரை இந்த மாதிரி நல்லா சலசலன்னு கொதிக்கிற சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய், அதை இது கூட சேர்த்துடலாம்.
பாகுப்பதெல்லாம் எதுவும் பார்க்க வேணாங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்கும் போது தேங்காவை சேர்த்தா மட்டும் போதும். தேங்காவை சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு கிளறி கொடுத்தோன்னா தேங்காயில் இருக்கிற அந்த சர்க்கரை தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி டைட் ஆகுங்க, நல்லா திக்காகி வரும். இந்த சமயத்தில் நல்லா அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இன்னுமே நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுக்கும்போது இந்த ஓரங்களில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு பூத்து வரும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதா? அப்படியே லேசாக கடாயில் சர்க்கரையும் கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிக்கும், ஒட்ட ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா சரியாக இருக்குங்க burfi. இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய் தடவி வச்சுருக்கிற ட்ரேயில் சேர்த்து நல்லா இதை வந்து ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஈவனாக தட்டி எடுத்துக்கலாம். இன்னொரு சின்ன விஷயங்க, தேங்காவை நம்ம நெய்யில் வறுக்கிறோம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் தேங்காய் வந்துட்டு நல்லா ஸ்பூனால் எடுத்து பார்த்தோன்னா நல்லா உதிரியாக விழுங்க. அதே மாதிரி தேங்காவோட வாசமும் வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் வறுத்துட்டோம் அப்படின்னா thengai burfi வந்துட்டு ஜூஸியாக கிடைக்காது. அதே மாதிரி ஃப்ளேவருமே எண்ணெய் ஸ்மெல் வர்ற மாதிரி இருக்குங்க. அது மட்டும் கொஞ்சம் பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கேக் செட் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கா கேக் வந்துட்டு செட் ஆகிறதுக்கு முன்னாடி அது எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டாவே ரொம்ப அழகாக வந்துருங்க. நம்ம நெய் தடவி இருக்கிறதுனால ஈஸியாகவே ட்ரேலேருந்து எடுத்து வந்துடும். அவ்வளோதாங்க. ரொம்பவே சிம்பிளாகவும் ஈஸியாகவும் thengai burfi ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் கூட உதிராமல் ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க கேக்கு. பீசஸும் ரொம்ப பர்ஃபெக்டாக அழகாக இருக்குது. பார்க்குறதுக்குமே கலர் பாருங்கள், நல்லா ஒயிட்டாகவும் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.